வேலன் ஸ்ரீ நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்க்கலாம். பெரும்பாலும் செவ்வாய் தோஷத்தினால இன்னைக்கு நிறைய திருமணங்கள் வந்து லேட் ஆகுது, தடைப்படுது, அதெல்லாம் இருக்கு. சிம்பிளான சொல்யூஷன்ல வந்து அதை வந்து நம்ம அடுத்த நிலைக்கு கொண்டு போகலாம். எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னா, செவ்வாய் பகவானுக்கு இயற்கையாகவே நான்காம் பார்வை, நான்காம் வீட்டை பார்க்கறது, ஏழாம் வீட்டை பார்க்கறது, எட்டாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கறதுன்னு இருக்கு. இது பொதுவாக ஜோசியர்களுக்கும் ஜோசியம் பார்த்து பழகின பொதுமக்களுக்குமே தெரியும். அந்த வகையில ஒரு பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் பகவான் எங்கு இருந்தாலும் அங்கிருந்து எண்ணும் பொழுது நான்காம் வீட்டிலோ ஏழாம் வீட்டிலோ எட்டாம் வீட்டிலோ ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் இருந்தால் அங்கு செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகின்றது. பொதுவா பெண்ணின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் பார்வை ஆண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மீது